வணக்கம். இந்தியாவின் சுதந்திர போராட்டம் மிக நீண்ட வரலாற்றை கொண்டதென்பது நமக்கு தெரியும். பல்லாயிரக்கணக்கானோர் தங்கள் உயிரை கொடுத்து பல லட்ச மக்களின் போராட்டத்தின் மூலம் பெறப்பட்டதுதான் இந்த சுதந்திரம். ஆனால் நமது சுதந்திரத்திற்காக போராடிய பலரை நாம் நினைவில் வைக்கவில்லை அல்லது அவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்கவில்லை என்பதே உண்மையாகும். அந்த வகையில் chandrashekhar azad என்ற மாபெரும் போராளியை பற்றி நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? நம்மில் பலரும் இந்த பெயரையே இப்போதுதான் முதல் முறை கேள்விப்பட்டிருப்போம் என்பதே ஒரு கசப்பான உண்மையாகும். சுதந்திர போராட்டத்தின் வீரமான போராளிகளில் இவருக்கென்றொரு தனி இடமும் வரலாறும் உள்ளது. இந்திய சுதந்திர புரட்சியின் முகமென்றே கூட இவரை கூற முடியும். இந்திய சுதந்திர புரட்சியின் ஆரம்ப புள்ளியாக இருந்த chandrashekhar azad ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறு ஜூலை இருபத்தி மூன்று அன்று மத்திய பிரதேசத்தின் பௌராவில் பிறந்தவராவார். லாலா லஜ்பத் ராய் கொல்லப்பட்டதற்கு பழிவாங்குவதற்காக கதோரி ரயில் கொள்ளை, சட்டசபை வெடிகுண்டு சம்பவம் மற்றும் லாகூரில் சாண்டர்ஸ் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவங்கள் போன்றவற்றில் ஈடுபட்டிருந்தார் அவர். அதனால் அவர் துணிச்சலான சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் அச்சமற்ற புரட்சியாளராக அறியப்பட்டார். புரட்சிகர நடவடிக்கைகளில் ஈடுபட்டதற்காக பிரிட்டிஷ் போலீசாரால் அவர் முதல் முறை பிடிக்கப்பட்ட போது அவருக்கு வயது பதினைந்து தான். ஆசாதின் முதல் தண்டனையாக பதினைந்து சவுக்கடி தண்டனை விதிக்கப்பட்டதாக அறிய முடிகிறது. அந்த சம்பவத்திற்கு பிறகுதான் chandrashekhar azad என்ற பட்டம் கிடைத்து chandrashekhar azad என்று அழைக்கப்பட்டுள்ளார் அவர். அவ்வாறு உயிருடன் இருந்தவரை அவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு சிம்ம சொப்பனமாக இருந்துள்ளார் என்பதே வரலாறு. பிப்ரவரி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்று அன்று கூட்டாளிகளில் ஒருவரால் காட்டிக் கொடுக்கப்பட்ட அவர் அலகாபாத்தின் ஆல்பிரட் பூங்காவில் பிரிட்டிஷ் போலீசாரால் முற்றுகையிடப்பட்டார். அப்போதும் வீரதீரத்துடன் போராடிய அவர் தப்பிக்க முடியாது என்று உணர்ந்துள்ளார். அதே நேரம் போலீசிடம் பிடிபடுவதை விட உயிரை விடுவதே மேலென்று தன்னிடமிருந்த ஒரு தோட்டாவின் மூலம் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு இறந்துள்ளார் chandrashekhar azad. Chandrasekhar என்பதுதான் அவரது உண்மையான பெயராகும். ஆசாத் என்பது அவரின் மீதிருந்த மரியாதையால் மக்கள் அவருக்கு அளித்த பெயராகும். ஆசாத் என்பதற்கு சுதந்திரம் என்பது பொருளாகும். சந்திரசேகரின் தாயார் தனது மகனை ஒரு சிறந்த சமஸ்கிருத அறிஞராக்க விரும்பி அதற்காக வாரணாசியில் உள்ள காசி வித்யாபீடத்திற்கு அனுப்பும்படி அவரது தந்தையை வற்புறுத்தியுள்ளார். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றில் மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பித்த போது ஒரு மாணவராக இருந்த நிலையிலும் தன்னை அதில் இணைத்துக் கொண்டுள்ளார் சந்திரசேகர். அதற்காக அவர் கைது செய்யப்பட்டு குற்றவியல் நடுவரிடம் கொண்டு செல்லப்பட்டுள்ளார். நடுவர் அவரிடம் அவரது பெயர், தந்தை பெயர் மற்றும் அவரது முகவரியை அடுத்தடுத்து கேட்க அவை அனைத்திற்கும் பதிலாக அவர் ஆசாத் என்றே கூறியுள்ளார். ஆசாத் என்றால் சுதந்திரம் என்று பொருளாகும். உடனே நடுவர் அவருக்கு மிகுந்த தண்டனையுடன் கூடிய சிறை செல்லுமாறு உத்தரவிட்டுள்ளார். அவ்வாறு பதில் சொன்னால்தான் நீங்கள் என்னை சிறைக்கு அனுப்புவீர்கள் என்று தெரியும், அதனால் தான் நான் அவ்வாறு கூறினேன் என்று கூறியுள்ளார் சந்திரசேகர். அதற்கு நடுவர் மிகவும் கோபமடைந்து பதினைந்து பிரம்படி கொடுக்க கட்டளையிட்டுள்ளார். தண்டனை அளிக்கப்பட்ட போது ஒவ்வொரு பிரம்படிக்கும் chandrashekhar azad பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கமிட்டுள்ளார். அதுவரை சந்திரசேகர சீதாராம் திவாரி என்ற பெயருடன் அறியப்பட்டவர் அதற்கு பிறகு chandrashekhar azad என்று அழைக்கப்பட்டுள்ளார்.
அதே சமயம் முன்னாள் ஜாபுவா மாவட்டத்தின் பழங்குடி பில்சிடமிருந்து வில்வித்தை கற்றுக்கொண்டுள்ளார். அது பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிரான ஆயுத போராட்டத்தின் போது அவருக்கு பெரும் உதவியாக இருந்துள்ளது. chandrashekhar azad ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ககோரி ரயில் கொள்ளை மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டில் சூப்பரண்டன் போயன்ஸ் சாண்டர்ஸின் படுகொலை ஆகியவற்றால் அதிகம் பிரபலமடைந்திருந்தார். லாலா லஜபதி ராயின் கொலைக்காக பழிவாங்கும் விதத்தில் அவர் அதையெல்லாம் செய்துள்ளார். ஒரு புரட்சியாளராக ஆசாத் என்ற பெயரை ஏற்றுக்கொண்ட அவர் தனது வாழ்க்கையில் ஒருபோதும் போலீசால் தன்னை உயிருடன் பிடிக்க முடியாது என்று சபதம் ஏற்றிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கருத்தில் கொண்டு ராணுவ பிரிவுகள் நூற்றுக்கணக்கான நிராயுதபாணியான பொதுமக்களை கொன்றதோடு ஆயிரக்கணக்கானவர்களை காயப்படுத்தியது. அந்த சம்பவம் இளம் ஆசாதை உணர்ச்சிகரமாகவும் ஆழமாகவும் பாதித்துள்ளது. இந்தியாவின் முக்கியமான இளம் போராளிகளில் ஒருவராவார் bagat singh. லாலா லஜ்பத் ராய் இறந்ததைத் தொடர்ந்து bagat singh ஆசாத்துடன் சேர்ந்துள்ளார். அதற்கு பின் இருவரும் இணைந்து பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடியுள்ளார்கள். பகத்சிங்கிற்கு ஆசாத் ஆயுத பயிற்சியும் ரகசியமாக செயல்படுவது எப்படி என்றும் பயிற்சி அளித்துள்ளார். ஆசாத் இறந்த அலகாபாத்தில் உள்ள Albert Park Chandrashekhar Azad Park என்று பெயர் மாற்றப்பட்டுள்ளது. india முழுவதும் பல பள்ளிகள், கல்லூரிகள், சாலைகள் மற்றும் பிற பொது நிறுவனங்களுக்கும் அவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது.